ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஐந்து நான்கு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு.
Pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். ஃபியூச்சர்ல இந்த artificial intelligence மூலமாக நிறைய த்ரெட்டு காத்திருக்கு, அதாவது மிகப்பெரிய பேர் ஆபத்து காத்திருக்கு என்று ஒரு வாதம் இருக்கு. That is debatable. அதுக்குள்ள சென்று ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால வரக்கூடிய ஆபத்தை எப்படி தடுக்கலாம் என்றெல்லாம் we can debate later. ஆனா ஒரு வகையில பாத்தீங்கன்னா artificial intelligence is a blessing in disguise. இதை ஏன் சொல்றோம்னு தெரியுமா? சமீபத்துல grokai A I அப்படின்னு ஒரு A I இருக்குங்க. இப்போ ட்விட்டர் அப்படிங்கிற பிளாட்ஃபார்ம் எக்ஸ்ன்னு பேர் மாறி இருக்கு இல்லையா, அதனுடைய ஒரு A I அது நல்ல ஒர்க் ஆகுது. எங்களுக்கே பார்த்தீங்கன்னா நிறைய முறை அந்த A I help பண்ணியிருக்கு. தமிழ்லேருந்து நிறைய இமேஜஸ் எடுக்கிறது வரைக்கும் நிறைய ஹெல்ப் ஆகிருக்கு. அந்த ஒரு ஏஐல சமீபத்தில் நம்ம சங்கிகள் கேட்ட கொஸ்டின்ஸ் தான் ரொம்ப வைரலாக சோஷியல் மீடியாவே கலக்கிக்கிட்டு இருக்கு. இந்த திராவிடியன் ப்ராபகண்டா, இந்த ஃபால்ஸ் ப்ராபகண்டா, திமுகவினர் பரப்பக்கூடிய பொய் பிரச்சாரங்களை முறியடிப்பதற்கு வருங்காலத்தில் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸே வேலை பார்த்துரும் போல. நம்ம நம்ம உட்காந்து ஒவ்வொரு முறையும் முக்கி முடங்கி ஒரு வீடியோ போடாம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸே அனைத்து விதமான பொய்களையும் தகர்த்தெறியக்கூடிய வல்லமை படைத்தது. ஏனென்றால் அது உள்ளதை உள்ளபடி மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு வல்லமை படைத்தது. ஏன்னா இன்டர்நெட்ல இருக்கக்கூடிய எல்லா டேட்டாவும் அது அனலைஸ் பண்ணுது. எல்லா டேட்டாவையும் அனலைஸ் பண்ணி ஒரு சாராம்சமாக ஏதாவது ஒரு பொய் சொல்லிட்டீங்கன்னா அது பொய் என்று ரொம்ப விரைவாக அதில் தெரிய வந்து விடுகிறது. இது மாதிரிதான் லாஸ்ட் ரெண்டு நாளா நம்ம ஆன்லைன்ல தேசியவாதிகள் கேட்ட கேள்விகளுக்கு இந்த grokai A I கொடுத்த பதில் ரொம்ப வைரலா போயிட்டு இருக்குங்க. அதுல இருந்து ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ், ஒரு சில ஃபியூ ஸ்கிரீன்ஷாட்ஸ் எடுத்து உங்களுக்கு இந்த வீடியோவில் ப்ரெசென்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாம பாருங்க. வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. அப்பதான் யூடியூப் அல்கோரிதம்ல இன்னும் பலருக்கும் இந்த வீடியோ சென்று சேருவதற்கு உபயோகமாக இருக்கும். முதல்ல இந்த grokai A I-ட்ட என்ன கேள்வி வைக்கப்பட்டதுன்னா, Socrates of South East Asia என்ற ஒரு பட்டம் ஈவே ராமசாமி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதா என்பதுதான் அந்த கேள்வி. Hey, the claim that E V Ramasamy got a UNESCO award isn't true. A group called UNESCO Mandram, not the actual UNESCO, gave him the Socrates of Southeast Asia title in nineteen seventy. Periyar's fans often hype it up as a U N award, but that's just not the case. Check the facts. இதை ட்விட்டர்ல பார்த்தீங்கன்னா இந்தா வாங்கிக்கோ அப்படிங்கிற ஒரு ஐடி எடுத்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்துச்சுங்க. இப்போ இந்த ஒரு பொய்யை உடைப்பதற்கு நமக்கு நிறைய காலகட்டம் தேவைப்பட்டுச்சு, நிறைய ஃபேக்ட்ஸ், ரிசர்ச், வீடியோஸ் எல்லாம் தேவைப்பட்டுச்சு. ஆனால் வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா இது போன்ற ஃபேக் நியூஸை டீபங்க் பண்ணுவது ரொம்ப எளிதாக ஆகிவிடும் என்பது என்னுடைய தாழ்மையான ஒரு கருத்து. எத்தனையோ மத்திய அரசுக்கு எதிராக, நரேந்திர modi அவர்களுக்கு எதிராக நிறைய fake news அன்றாடம் பரவிட்டு இருக்கு இல்லையா, அதெல்லாம் இந்த A I வர வர பெருக பெருக அடுத்த தலைமுறை என்ன பண்ணுவாங்க, இது உண்மையா என்று எடுத்து ஃபேக்ட் செக்காக அந்த ஏஐல போடுவாங்க. அப்போ அவர்களுக்கு ரொம்ப ஈஸியா அந்த உண்மை அப்படிங்கிறது தெரிய வந்துவிடும். அதனால தான் A I மூலமாக நிறைய ஆபத்துகள் ஃபியூச்சர்ல இருந்தாலும் கூட, ஏன்னா நம்ம ரீசெண்டாக பார்த்துருக்கோம் ai மூலமா நிறைய சர்ச்சைகள், அந்த சர்ச்சைகளை போகலாம். பட் இந்த ஒரு ai அப்படிங்கிறது அந்த ஃபேக் நியூஸை, இந்த உண்மைக்கு புறம்பான விஷயங்களை சோசியல் மீடியாவிலேருந்து கட்டுப்படுத்துவதற்கு ஒரு நல்ல ஒரு உபகரணமாக இருக்கும். இது ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் தான். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். சமீபத்தில் இந்த ஏசர் ரிப்போர்ட் வெளியில் வந்தது. அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்வித்தரம் அப்படிங்கிறது எங்கேயோ சிங்கப்பூர் தரம், யூகே, யூஎஸ், ஜெர்மனி அந்த அளவுக்கு நாங்கள் சிறப்பாக வச்சிருக்கோம் என்று சொல்லக்கூடியவர்கள், இந்தியாவையே நாங்கள் தான் முன்னோடி மாநிலம் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த grokai ஒரு பதில் கொடுத்திருக்கு. அதற்கு கிடைத்த இன்டர்நெட்ல இருக்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் அலசி ஆராய்ந்து தமிழ்நாட்டுடைய கல்வித்தரம் குறித்து அது ஒரு பதில் அளிச்சிருக்கு. ட்விட்டர்ல ஒரு ரேண்டமா ஒரு அக்கௌண்ட்லேருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்வித்தரம் தான் இருக்கிறதே சிறந்தது, யூபியோட சிறந்ததாக இருக்கு தமிழ்நாட்டுடைய கல்வித்தரம் என்று போட்டிருந்தாங்க. அதற்கு ஸ்டாக் ஃபிளிக்ஸ் அப்படிங்கிற ஐடி என்ன பண்ணிருக்காங்க, hey Grok, is this lady right in saying U P has better standards of education than Tamil Nadu, or is she running an agenda? What does the data tell us அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு ரிப்ளையாக grokai என்ன சொல்லியிருக்கு, the ASER two thousand twenty four data backs the claim rural U P kids are outdoing Tamil Nadu in basic math reading skills. U P has seen steady improvement in these areas over the last six years, while Tamil Nadu's progress lags despite its education hype. No agenda here, just numbers talking. No agenda here என்று ரொம்ப தெளிவாக குறிப்பிட்டது மட்டும் இல்லாம இதுல ரொம்ப நுட்பமாக ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கிறோம். தமிழ்நாட்டு பல பேராமீட்டர்ஸ்ல நிறைய மெட்ரிக்ஸா இருக்கு இல்லையா, அதுல யூபியோட ரொம்பவே ஃபார் அஹெடாக தான் இருக்கும், ரொம்பவே முன்னேறிய மாநிலமாக தான் இருக்கிறோம். ஆனா சமீப சில ஆண்டுகளாக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது தடைபட்டிருக்கு, குறைந்துள்ளது. ஒரு எண்பது தொண்ணூறு மார்க் வாங்கின ஒரு பையன், சாதாரண பையன் ஸ்கூல்ல இப்போ எழுபது அறுபதுன்னு பெர்ஃபார்மன்ஸ் கம்மியாகிட்டு இருக்கு. அதான் தமிழ்நாட்டுடைய கேஸ். ஆண்டாண்டு காலமாக வளர்ச்சி அடைந்த மாநிலமாக இருந்த தமிழ்நாட்டை இப்போது உதாரணத்துக்கு திமுக ஆட்சி அப்படிங்கிறது வந்தது முதல் தமிழ்நாட்டை பின்னோக்கி எடுத்து சென்று கொண்டிருக்கிறது எல்லா பாராமீட்டர்ஸ்லயுமே. இதைத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்று இரண்டு ஆண்டுகளிலுமே வெளிவந்த நித்தி ஆயோக் ரிப்போர்ட் நமக்கு சொல்லியிருக்கு. தமிழ்நாட்டுடைய பெருமையாக பார்க்கப்பட்ட கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அது குறைஞ்சிருக்கு. ஆனா அட் the same time நீங்க யூபி எடுத்து பாருங்க, இந்த மற்ற மாநிலங்கள் எடுத்து பாருங்க, போன தடவை முப்பது மார்க் வாங்கின ஒரு பையன் இந்த தடவை நாற்பது மார்க் வாங்குறான். That is an improvement. So மற்ற மாநிலங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக, இன்னும் குறிப்பாக பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டை காட்டிட்டு இருக்கிற தருணத்துல தமிழ்நாடு டிக்ளைனை நோக்கி போயிட்டு இருக்கு. It's declining. ஹிஸ்டாரிக்கலா லைக் வரலாற்று ரீதியாக பின்தங்கிய மாநிலமாக இந்த யூபி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் இன்னுமே பழைய கதையை பேசிட்டு உட்காந்துருக்கோம். நாங்கள் எப்போதுமே இந்தியாவுக்கு நம்பர் ஒன் என்று சொல்வதுதான் இங்கு ஒரு நரேட்டிவா dmk பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. யூபியை பாரு, பீகாரை பாரு என்று சொல்லி சொல்லி தமிழ்நாடு நடக்கக்கூடிய ஃபெயிலியர்ஸை மறைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் grokai AI தெளி தெளிவாக எல்லா டேட்டாவையும் அலசி ஆராய்ந்து இந்த ஒரு முடிவை நம்ம கொடுத்துருக்கு. ஸோ இதை பார்க்கக்கூடிய எந்த ஒரு மாணவனுக்கும் இல்லை அடுத்த தலைமுறை யார் பார்த்தாலும் சரி போய் தேடி படிக்கணும் என்ற ஒரு ஆர்வத்தை தூண்டும். ஸோ திமுகவுடைய போலி பிரச்சாரம் என்பது அங்கங்கே then and தேர் உடைப்பட்டுவிடும், தவிடுபொடி ஆகிவிடும். இன்னும் ஒருவர் குற்ற சம்பவங்கள், தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய குற்ற சம்பவங்களுடைய எண்ணிக்கை குறித்து இந்த grokai ஏஐ கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த grokai A I கொடுத்த பதில் என்னன்னா, crime stats in Tamil Nadu from twenty twenty one to twenty twenty four reveal a grim picture. அதாவது வருத்தப்படக்கூடிய நிலையில இருக்கிறது தமிழ்நாட்டினுடைய இந்த கிரைம் ரெக்கார்டு அப்படிங்கிறத பதிவு பண்றாங்க. எப்படின்னா, cases against women rose from two thousand twenty five in twenty twenty to two thousand four twenty one in two thousand twenty one. ஒரு ஆண்டுக்கு சராசரியாக நானூறு குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு. Molestation jumping to seventy seven. Crimes against children also spiked from three thousand ninety in twenty twenty to four thousand four eighty six in twenty twenty one. ஒரு ஆண்டுலேயே ஆயிரத்தி நானூறுக்கும் அதிகமான crimes அதிகமாக இருக்கு. லைக் தமிழ்நாட்டில் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள். இது மட்டும் இல்லை, ஏ யூபியில் அதிகமா இல்லையா, அங்க அதிகமா இல்லையா அப்படிங்கிற கேள்வி கேட்பீங்க இல்லையா? சிஸ்டமேட்டிக் ஃபெயிலியர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. Recent incidents like the two thousand twenty four Thanjavur gang rape highlight systematic failures. Survivors face bureaucratic nightmares just to file complaints. நீங்க போய் காவல் நிலையத்துல ஒரு புகார் கூட கொடுக்கறதுக்கு இங்க இருக்கக்கூடிய இந்த சர்வைவர்ஸ், விக்டிம்ஸ், பாதிக்கப்பட்டவர்கள் பயப்படுறாங்க என்பதை தெரியப்படுத்துறாங்க. சிஸ்டமேட்டிக் ஃபெயிலியர் தொடர்ச்சியாக அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல இந்த சிஸ்டமேட்டிக் ஃபெயிலியர் எப்படி இருந்துன்னு பார்த்தோம். இன்னும் நிறைய இடத்துல காவல்துறையினர் யார் பாதிக்கப்பட்டவர்களோ அவர்களை விட்டு விட்டுட்டு யார் குற்றம் செஞ்சாங்களோ அவர்களை கூட்டு வச்சு என்னெல்லாம் பேசினாங்க அப்படிங்கிறதும் annamalai அவர்கள் வெளியிட்டாரு. உதாரணத்துக்கு அந்த அண்ணா நகர் பெண் கேஸ்ல என்ன ஆச்சு அப்படிங்கிறதும் வெளியிட்டாரு. இன்னும் எத்தனையோ கேசஸ்ல பாதிக்கப்பட்டவர்கள் சென்று புகார் கொடுக்க கூட இங்கு தயங்குகிறார்கள், அச்சப்படுகிறார்கள் என்பதை grokai இப்போ நமக்கு சொல்லியிருக்கு. இதே மாதிரிதான் வருங்காலத்துல நம்ம எப்படி எஃபெக்டிவா இந்த ai யூஸ் பண்ண போறோம். Future is going to be artificial intelligence, no doubt about it. அதை நம்ம எப்படி எஃபெக்டிவா யூஸ் பண்ண போறோம் அப்படிங்கிறதா இருக்கு. உதாரணத்துக்கு நான் ஒரு சின்ன கேள்வி பார்க்க முடிஞ்சது, who is responsible for Tamil Nadu fisherman issue, மீனவர்கள் பிரச்சனைக்கு யார் காரணம் என்று கேட்ட உடனே இந்த grokai என்ன சொல்லுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் அப்போது இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் கச்சத்தீவை தாரை வார்த்ததுதான் மிக முக்கியமான காரணம் என்று சொல்கிறது. ஸோ அதற்கு தெரிகிறது. அதற்கு பிறகு ஸ்ரீலங்கன் அரசாங்கம், ஸ்ரீலங்கன் நேவி கச்சத்தீவை தாரை வார்ப்பதற்கு நடந்த பேச்சுவார்த்தை என்ற அனைத்தையுமே புட்டு புட்டு வைக்கிறது இந்த grokai. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு என்று கூட தெரியாத அடுத்த தலைமுறையை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அவர்களுக்கு வருங்காலத்துல எப்ப படிச்சா கூட fisherman issue என்றால் அதற்கு காரணம் காங்கிரஸ் திமுக கூட்டணி என்று தெரிய வரும். நம்ம ஒவ்வொரு முறையும் அதை விளக்க தேவையில்லை, இந்த ai அந்த வேலையை செஞ்சிடும். அதனாலதான் சொல்றோம், நான் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, இந்த பாஜகவை வீழ்த்துவது என்பது இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக நியர் டு இம்பாசிபிள் ஆகிவிடும். காரணம் என்னவென்றால் rapid urbanisation, the growth of technology, இங்க தொழில் வளர்ச்சி பெருக பெருக நகர்மயமாக ஆக அதிகமாக சிட்டிஸ் வளர வளர பாஜகவை நோக்கி மக்கள் வர ஆரம்பிப்பார்கள். இந்த போலி செய்திகளை நம்ப மாட்டார்கள். டெக்னாலஜி வளர வளர பாஜகவிற்கு தான் லாப லாபமாக இருக்குமே தவிர வேறு யாருக்கும் லாபமாக இருக்காது. நரேந்திர modi அவர்கள் பிரான்ஸ்ல ai பத்தி எவ்வளவு நல்லா பேசுறாரு அப்படிங்கறத எல்லாருமே பார்த்தோம். பாஜக அமைச்சர்கள் எவ்வளவு பேர் ai பத்தி பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அப்போ இந்த ai வளர வளர பாஜகவிற்கு அது மிகப்பெரிய ஒரு வலுவாக இருக்கும். காரணம் என்னவென்றால் ai ஒரு மாதிரி லைக் ஒரு பயஸ்டாக தான் இருக்கும். grokai A I பார்த்தீங்கன்னா ஒரு சில கேள்விகளுக்கு ரொம்ப பயஸ்டா அது அது வந்து பதிலளிக்கும். இப்போ டீப் ஸ்டேட் பற்றி கேட்குறீங்க, யூஎஸ்ல இருக்கக்கூடிய டீப் ஸ்டேட் பற்றி கேட்குறீங்கன்னா அது ஒரு விதமாக தான் பயஸ்டாக தான் பதிலளிக்கும். ஆனால் எல்லாத்துக்குமே அப்படி கிடையாது, ஓரளவுக்கு உண்மையை அது சொல்லி ஆக வேண்டும். அதனால தான் artificial intelligence will help us in many ways அப்படின்னு சொல்கிறோம். அட் the same time இதே artificial intelligence நிறைய ai generated video, எது உண்மையான வீடியோ எது போலியான வீடியோ, ai generated வீடியோன்று கூட தெரியாம நம்ம இப்போ இருக்கோம். ஒரு சில வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தத்ரூபமா இருக்கும், ai ஜென்ரேட்டட்னு தெரியாம இருக்கும். அதை நம்ம எப்படி நம்ம கவுண்டர் பண்ண போறோம்? ஏன்னா இந்த ai generated videos மூலமாக நிறைய இந்த fake news, போலி செய்திகள்லாம் பரவ வாய்ப்பு இருக்கு. அதையும் ai முறியடிக்கும். ஸோ பிரச்சனையும் நானே தீர்வும் நானே என்று இருக்கும். ஆனால் ஒரு நேஷனாக எப்படி நம்ம we are going to move forward அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. ஸோ நரேந்திர modi அரசாங்கத்திற்கு எல்லாத்துக்குமே ஒரு பதில் இருக்கு. They are equipping themselves with experts. அவ்வளோ எக்ஸ்பர்ட் கமிட்டி போட்டு ஆலோசிச்சுட்டே இருக்காங்க, ஆலோசனை நடத்தி அவங்க ரிப்போர்ட் கொடுத்துட்டே இருக்காங்க. ai மூலமாக எப்படி இந்த நாட்டை முன்னேற்றலாம் அப்படிங்கிறத நரேந்திர modi அரசாங்கம் நிறைய முறையாக பேசியிருக்கு. அதனால நேரமாக நேரமாக நாட்கள் ஆக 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 பாஜகவை வீழ்த்தி விடுவோம் என்ற பகல் கனவு கண்டுட்டு இருக்கிறவங்க பகல் கனவுலேயே தான் இருக்கணும் இருப்பாங்களே தவிர அது ஒருபோதும் நினைவாகாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலிலேயே நகர்ப்புறங்கள்ல மட்டும் பாஜக நாற்பது சதவீத வாக்குகளை வாங்கியது. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜக நகர்ப்புறங்கள்ல வாங்கியதை விட அதிகம், ரொம்ப அதிகம். ஸோ ஆவரேஜா நேஷனல் லெவல்ல முப்பத்தி ஆறு சதவீத வாக்குகளை மட்டுமே வாங்கிய பாஜக rural part plus semi rural, கிராமப்புற மற்றும் கொஞ்சம் கிராமப்புற நகர்ப்புற கலந்திருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கம்மியான வாக்குகளை வாங்கினாலுமே கம்பேரிட்டிவ்லி நகர்ப்புறங்கள்ல ஹியூஜ் ரொம்ப அதிகமான வாக்குகளை பாஜக மட்டுமே வாங்கி கொண்டிருக்கிறது. இது மேலும் மேலும் அதிகரிக்குமே தவிர கண்டிப்பாக குறையாது. இன்னும் பாஜக அதோடைய உச்சத்தை தொடவே இல்லை. This is just a trailer, beginning மட்டும்தான். இன்னும் போக போக தான் பாஜக இன்னும் பல ஆட்சி புரியாத மாநிலங்கள் இருக்கு. வெஸ்ட் பெங்கால் இருக்கு, தமிழ்நாடு இருக்கு, ஜம்மு அண்ட் காஷ்மீர் இருக்கு, கேரளா இருக்கு. இப்பதான் கேரளால ஒரு எம்பி வந்திருக்காரு. வெஸ்ட் பெங்கால்ல பாஜக ஆட்சி அமைப்பதற்கான சூழல் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டுல இப்பதான் பாஜக வளர்ந்துகிட்டு இருக்கு. சோ ஒடிசால இப்பதான் ஆட்சி அமைச்சிருக்கு. இன்னும் உச்சத்தை தொடாம இருக்கு பாஜக. உச்சத்தை தொட்டு விட்டது என்றால் அதற்கு பிறகு பாஜகவை வீழ்த்துவது என்ற அந்த ஒரு கனவு அப்படிங்கிறது இங்க பலருக்கும் பகல் கனவாகவே இருக்கவே தவிர அது ஒருபோதும் நினைவாகாது. நிறைவாக இந்த ai தொடர்பாக நாம் எந்த வகையில இதை யூஸ் பண்ண போறோம் அப்படிங்கிறதுதான் இருக்கு. ஒரு கூரான ஆயுதம் டாக்டர் கையில இருந்தா அதனுடைய பயன்பாடு வேற, அதுவே ஒரு கொலைகாரனுடைய கையில இருந்தா அது அதனுடைய பயன்பாடே வேற. ஸோ ai யாரு எப்படி பயன்படுத்த போறாங்க அப்படிங்கிறதுலாம் அடங்கியிருக்கு. Future is going to be A I. இதற்கு சரியான ஒரு வழிமுறை மத்திய அரசாங்கம் செய்யும் என்ற நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் நம்மளுடைய தரப்புலையும் ஒரு கோரிக்கை வச்சுக்கிறோம். இன்னும் இது போல பல திமுக பொய் பிரச்சாரங்களை முறியடிப்பதற்காகவும் இந்த ai பயன்படும். அதனால தான் திமுக ஐடிவில இருந்து என்ன கேட்க ஆரம்பிக்கிறாங்கன்னா, இப்போ எப்படியாவது இந்த ai pan பண்ணுங்களேன், என்னுடைய போலி பிரச்சாரம்லாம் இப்படி தவிடுபடி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு புலம்பி தீர்க்கிறாங்க. But A I is here to stay. So மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி சந்திப்போம். இந்த நிகழ்ச்சி குறித்து உங்களுடைய கமெண்ட்ஸை தெரியப்படுத்துங்க, அதிகபட்சமானவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வணக்கம், வந்தே மாதரம்.
இப்போ உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு இந்த ஒரு வாஸ்து பாதிப்பு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா மேம்?
உங்க வீட்டோட தென்கிழக்கு தெற்கு சார்ந்த இருபத்தி ரெண்டு டிகிரியில என்ன இருக்குங்கிறத நீங்க செக் பண்ணுங்க. நான் சொல்ற மாதிரி பாதிப்பு அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.